ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை எப்படி வழிபட்டா நாம சனியோட பிடியிலிருந்து தப்பிக்கலாம்னு பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்துல தர்ம தேவன் அப்படின்னு போற்றப்படுற சனி பகவானை கண்டாலே எல்லாருக்குமே ஒரு பயம்தான். மற்ற எல்லா தெய்வங்களையும் பார்வையை தங்கள் மீது படணும் அப்படின்னு வேண்டிக் கொள்பவர்கள் தான் சனியோட பார்வை மட்டும் நம்ம மேல பற்றவே கூடாது அப்படின்னு எச்சரிக்கையா இருப்பாங்க. இதனால அவருக்குன்னு உரிய சனிக்கிழமையில அவருடைய கோபத்துக்கு ஆளாகிறபடியான எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. மாறா சனியோட அருளை பெறுவதற்கு வழிபாடு செய்வாங்க. சனிக்குரிய சனிக்கிழமையில சனி பகவானால் ஏற்படுற தொல்லை, கஷ்டம் இதெல்லாம் இருந்து வழிபட anjaneyar valipadu உகந்தது. அனுமனை வழிபடுறவங்களுக்கு அனுமனுடைய அருளோட ராமனுடைய அருளும் கிடைக்கும். அனுமனை சிவனுடைய ருத்ர அம்சம்னு சொல்லுவாங்க. இதனால அவரை சிவ விஷ்ணுவோட அம்சமாகவும் பக்தர்கள் வழிபடுவாங்க. சனிக்கிழமையில அனுமனை எப்படி வழிபட்டா சனியோட பிடியிலிருந்து தப்பிக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாமா? நடுங்க வைக்கிற சனி நவ கிரகங்கள்ல வலிமையான கிரகமா திகழ்வர் தான் சனி பகவான். சனியை போல கொடுப்பவரும் இல்லை, சனியை போல கெடுப்பவரும் இல்லை. குரு கொடுப்பதை சனி தடுப்பார், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்ற பழமொழி சனி பகவானுடைய வலிமையையும் ஞானத்தையும் எல்லாருக்குமே விளக்குது. ஒரு ஜோதிட மொழிகளா இது இருக்கு. ஒருவருடைய முன் பிறவியிலையும் இந்த பிறவிலையும் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நன்மைகளையும் தீமைகளையும் தருவார் சனி பகவான். பெரும்பாலும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலுமே சனியோட விளைவுகளை எதிர்கொள்ளும் ஒரு காலகட்டம் வரும். அததான் ஏழரை சனி, அப்புறம் சனி மகாதசை, இது ரெண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சனி கிரகம் தீங்கு விளைவிக்கும் தாக்கங்களை தரும் காலங்கள்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல சனி இருக்கிற வீடு, அவருடைய நிலை ஆகியவற்றை பொறுத்துதான் அந்த நபருடைய வாழ்க்கை அமையும். சனியோடைய மோசமான அமைப்பு மனிதனை இன்னல்கள், நிம்மதி இல்லை, இது மாதிரி போன்ற நிலைக்கு தள்ளிடும். அதே சமயம் சனி பகவான் லாபத்தை தர்ற இடத்துல அமர்ந்து இருந்தா அந்த நபர் செல்வ வளம், ராஜயோகம் இதெல்லாமே பெற்று வாழ்வாங்க. சாதாரண மனிதர்கள்ல இருந்து கடவுள்கள் வரைக்குமே சனி பகவானால பிடிக்கப்பட்டு படாத பாடுபட்ட கதைகளை நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா சனியை பிடிக்காத கடவுளான விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் நம்ம வழிபட்டோம்னா சனியால ஏற்படுற தொல்லையில இருந்து விடுபடலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. சங்கடம் தீர்க்கும் ஆஞ்சநேயர். ஒரு மனிதனுக்கு ஜாதகப்படி சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும்போது அவர் ஆஞ்சநேயரை எப்படி வணங்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அனுமன் சங்கட மோச்சன அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன்னா அவர் தன்னுடைய பக்தர்களை எல்லா விதமான சங்கடங்களிலிருந்தும் விடுவிக்கிறாரு. சங்கடம் அப்படின்னா தொந்தரவு இல்லைன்னா பிரச்சனைகளை குறிக்கும். அனுமன் ரொம்பவே ஆற்றல் மிகுந்த மிக்கவரா இருந்தாலும் எப்பொழுதுமே பணிவு கொண்டவர். வாயுபுத்திரரான இவர் சூரிய பகவானுடைய மாணவரும் கூடன்னு சொல்றாங்க. ஆஞ்சநேயருடைய பக்தர்களை சனி தொந்தரவு செய்யறது கிடையாது.
ஆஞ்சநேயர் வந்து அவருடைய வந்து கல்வியை கற்று முடித்த பிறகு குருவான சூரியன்ட்ட குரு தட்சணையா அவருக்கு என்ன வேணும்னு கேட்டபோது சூரிய பகவான் குருதட்சணை எதுவும் வேண்டான்னு கூறிட்டாராம். ஆனா ஆஞ்சநேயர் வந்து அவரை ரொம்பவே வற்புறுத்தினதுனால சூரிய பகவான் தன் மகனான சனி தேவனின் கர்வத்தை வந்து அழிக்குமாறு ஆஞ்சநேயரை கேட்டுக்கிட்டாராம். அனுமன் வந்து சனி லோகத்துக்கு சென்று அங்க இருக்க சனிதேவனை பார்த்து அவரது வழிகளை திருத்தி கொள்ளும்படி கேட்டுக்கிட்டாராம். ஆனால் சனி தேவனோ ரொம்பவே கோபம் கொண்டு அனுமனுடைய தோல்ல மீது ஏறி தாவி அவருடைய முழு பலத்தையும் கொண்டு ஆஞ்சநேயரை தாக்க முயற்சிச்சிருக்காரு. ஆனா ஆஞ்சநேயர் வந்து தன்னோட உருவத்தை ரொம்பவே பெருசா அதிகரிச்சுட்டே போனாராம். அவர் ரொம்ப மிகப்பெரிய உருவமா ஆனதுக்கு அப்புறம் தோல்ல இருந்த சனி பகவான் மேற்கூரையில இடித்து கொண்டு நசுங்கினாராம். அது அவருக்கு அளவில்லாத வலியை ஏற்படுத்தியதாகவும் யாராலுமே தப்பிக்க முடியாததாக கருதப்பட்ட சனி தேவனுடைய கர்வம் வந்து அன்னைக்கு உடைஞ்சதுன்னு சொல்றாங்க. அவர் ஆஞ்சநேயர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவருடைய சக்திகளால ஆஞ்சநேயர் பக்தர்களை வந்து ஒருபோதும் நான் வந்து பாதிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு வரத்தை வந்து அளிச்சிருக்காரு. ஆஞ்சநேயர் வழிபாடை பத்தி பார்க்கலாம். பக்தியில சிறந்தது ஆஞ்சநேயர் பக்தி தான் சொல்லுவாங்க. ராமபிரான் மீதும் அத்தனை அன்பும் பக்தியும் கொண்டிருந்தவர் அவர். அதனாலதான் நிறைய கோயில்லையுமே கைகூப்பிய நிலையில சன்னதி கொண்டிருக்கும் ஆஞ்சநேயரை தரிசிக்கிறோம். ராமர் பெயரை வந்து மனதுல சொல்லி வணங்குறதே ராமநாத வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த முறையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்ல பலன் தரும். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு வந்து சாட்சி வழிபட்டோம்னா அந்த சாட்சிய வெண்ணெய் உருகுவதற்குள்ளே கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் கைகூடுன்றது ஒரு ஐதீகமா இருக்குது. அனுமனுக்கு என்ன மாலை சாற்றினால் என்ன பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம். துளசி மாலையும் வெற்றிலை சுருள் மாலையும் ஆஞ்சநேயருக்கு ரொம்பவே விசேஷமானவைன்னு சொல்றாங்க. அதனாலதான் சனிக்கிழமை அன்னைக்கு வெற்றிலை மாலையை சாற்றி அனுமன் கவசம் படிச்சோம்னா எதிரிகள் பயம் வந்து நீங்கும், தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடந்தேறும். ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டா சனீஸ்வரனுடைய பாதிப்புகள்ல இருந்து விடுபடலாம். ஆஞ்சநேயருக்கு திராட்சை பழம் பிரியமான நிவேதன பொருள்ன்றதுனால வெற்றி கிடைத்திட இவருக்கு திராட்சை பழம் படைச்சு வழிபடணும். ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி வடை மாலையோடு ஸ்ரீ ராமஜெயம்னு எழுதிய காகித மாலையும் அணிவிச்சு ஆஞ்சநேயருடைய அருளை வந்து பெறலாம். நம்ம தொடங்குற வேலைகள்ல தடை நீங்கிறதுக்கும் வியாழன் இல்லைன்னா சனிக்கிழமைகள்ல எலுமிச்சை இல்லைன்னா வடை மாலை வந்து சாற்றி இவங்களை வந்து வழிபடலாம். ஏன்னா ஆஞ்சநேயர்ன்றவரு ரொம்பவே நம்பிக்கைக்கு உரியவர். ஸ்ரீராமனுக்கும் சீதா தேவிக்கும் ரொம்பவே பக்கபலமா இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த இன்னல்கள்லயும் சரி, நல்ல விஷயங்கள்லயும் சரி, எல்லாத்துலயுமே ஆஞ்சநேயர் வந்து ஒரு பக்கபலமா இருந்து அவங்க ரெண்டு பேருக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. சோ பக்திக்கு ஒரு பக்தனுக்கு எடுத்துக்காட்டா இந்த ஆஞ்சநேயரை சொல்லுவாங்க. உங்களுக்கும் ஆஞ்சநேயர் கோவில் பக்கத்துல இருந்துச்சுன்னா நீங்களும் வெள்ளிக்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமையில வெற்றிலை சுருள் மாலை இல்லைன்னா துளசி மாலை இது வந்து சாட்சி நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால ஏற்படுற அந்த கெட்ட பார்வையிலிருந்து நீங்க வந்து தப்பிக்கலாம். வடை மாலையும் இவருக்கு பிடிக்கும்ன்றதுனால உங்களால முடிஞ்சா நீங்க அதுவும் செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு ரொம்பவே பிடிச்சது வெண்ணெய்ன்னு சொல்றாங்க. இந்த வெண்ணெயும் நீங்க வந்து நைவேத்தியமா வச்சீங்கன்னா அந்த வெண்ணெய் உருகுற மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் வந்து உருகிடும் அப்படின்னு புராண கதைகளே இருக்குது. பெரியவங்களும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகள்ல நீங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். இதே மாதிரி இன்னொரு அருள் தரும் ஆலயங்கள் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். நன்றி.